இன்று செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமியின் 26வது 27வது வருடம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நினைவேந்தல் கொண்டாடப்படுகிறது. உண்மையிலே இந்த செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களில் அதிகமான ஒரு மிக ஒரு சிறிய வயதில் கொல்லப்பட்ட பெண்ணாக, அதாவது பாடசாலை மாணவியாக இந்த கிருஷாந்தி இருக்கிறாள். உண்மையில் அந்த கிருஷாந்தி நினைவுகள் எப்போதும் எங்களால் மறக்கப்படாத முடியாத ஒன்று. ஏனெனில் அவள் பாடசாலை மாணவியாக, ஒரு துணிச்சல் உள்ள மாணவியாக அந்த பிரதேசத்தால் தனது பாடசாலைக்கு சென்று கல்வி கற்று எமது தமிழ் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ளவளாக இருக்க வேண்டியவள். ஆனால் அன்று இந்த இராணுவ கும்பலால் படுகொலை செய்யப்பட்டு, வன்முறை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே எத்தனையோ தமிழ் பெண்கள் இவ்வாறு காலம் காலமாக இந்த அரச பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்படுவதும், வன்முறைக்குள்ளாக்கப்படுவதும், பலாத்காரம் செய்யப்படுவதும், பேச முடியாமல் ஆக்கப்படுவதுமாக தொடர்ச்சியாக இந்த தமிழ் பெண்களுக்கான வன்முறையும் தமிழர்களுக்கான வன்முறையையும் இந்த அரச பயங்கரவாதம் தொடர்ச்சியாக நிகழ்த்தி வருகிறது. உண்மையிலேயே இந்த கிருஷாந்தி ஒரு சிறிய மாணவியாக இருந்து கொல்லப்பட்டது மட்டுமன்றி அவளுக்கான நீதியை கேட்கச் சென்ற அவரது தாயும் அவரது சகோதரர்கள் உறவினர்கள் கொல்லப்பட்டிருப்பதும் இது அன்று மட்டுமல்ல, இன்று வரை இப்படியான நிகழ்வுகளுக்கான நீதி கோரலை தமிழர்கள் கேட்கும் இடத்து இப்படியான படுகொலைகள் தொடர்வதும் மறைக்கப்படுவதும் காணாமல் ஆக்கப்படுவதுமாக தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வன்முறை. இந்த வன்முறை எப்போது எங்களுக்கு தீரும் என்றால், சர்வதேச விசாரணை கோரும் நாட்களில் எங்களுக்கான ஒரு ஆதரவு கரங்களை நாங்கள் ஒரு சேர நாங்கள் அதை ஒருமித்து குரல் கொடுத்து எங்களுக்கான ஒரு நீதியை கேட்பதற்காக சர்வதேசம் முன்வருவதற்கான ஒரு எழுச்சியை தமிழர்கள் கொண்டு வர வேண்டும். உண்மையிலேயே இந்த கிருஷாந்தி போன்ற பல பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருப்பது உண்மையிலேயே பெண்களாக எங்களால் எப்பொழுதுமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு வன்கொடுமை. அந்த துயரம் நிறைந்த நாட்களை அந்த சிறுமி உண்மையிலே சந்தித்திருப்பது தமிழர்களிலே இந்த வன்முறை என்பது தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்படுவதை நிறுத்துவதற்காகவாவது நாங்கள் எல்லோரும் ஒருமித்து இதுக்கான நீதியை கேட்க வேண்டும். அந்த நேரத்திலே இந்த பெண் கொல்லப்பட்டு 26 வருடங்கள் கடந்த நிலையிலே அவளுக்கான நீதியை மட்டுமல்ல, அவளுக்கான நினைவேந்தலையும் இந்த எமது எதிர்கால சமுதாயம் இப்படியான படுகொலைகளும் வன்முறைகளும் பாலியல் கலாச்சாரம் தொடர்ச்சியாக பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தும் நிகழ்வுகளும் எமக்கிடையே நடந்து கொண்டிருப்பதை இந்த எதிர்கால சந்ததி உணர வேண்டும். எமக்கான ஒரு தீவிர எழுச்சியை தீவிர போராட்டத்தினூடாக நமக்கான சர்வதேச நீதியை பெறுவதற்கான ஒரு உந்துதலை அந்த இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் வழங்க வேண்டும் என்பதற்காகவே இது தொடர்ச்சியாக எங்களால் கொண்டாடப்பட்டு நினைவேந்தல் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இன்று நினைவேந்தல் செய்யப்படும் கிருஷாந்தியும் அவரது உறவுகளும் ஆத்ம சாந்தி அடைய வேண்டும் என்று நினைந்து பிரார்த்தித்து இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.